அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி என்னுடைய சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பொடி. கொள்ளு பொடிக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்ட் ஒன், அதாவது ஃபாரின் ஆர்டர் பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை பொடியும், கருவேப்பிலை பொடி பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வீடியோவும் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ மூணாவதாக பார்ட் த்ரீன்னு சொல்லிட்டு கொ கொள்ளு பொடியும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வேகமாகவும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாகவும் காமிச்சிருக்கேன். என்னடா இது சும்மா தேவையில்லாமல் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க ஒவ்வொன்றுத்தையும் செய்கிறோம். எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் வேல்யூ பண்ணுங்கள். இப்போ வாங்க கொள்ளு பொடி எப்படி செய்கிறன்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கொள்ளு பொடிக்கு வெயிட் செக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, கொள்ளு, பூண்டு, உப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, கடலைப்பருப்பு, பூண்டு, உப்பு, பெருங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயெல்லாம் சூடு ஏறிட்டும் வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கொட்டி கடகடன்னு வறுத்து எடுத்துக்க போகிறேன். கடாய் நல்லா இப்போ சூடு ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இப்போ கொள்ளு பொடிக்கு கொள்ளு, காஞ்ச மிளகா, தனியா, உளுத்தம்பருப்பு, பூண்டு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு, பெருங்காயம் எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன். இதை ஆறட்டும், அரைச்சிக்கேன். நான் இப்போ ரொம்ப டயர்டாக இருக்கேன். காலையில் ஆரம்பித்தது, பயங்கர டயர்டு. வீடியோ எடுத்துக்கிட்டே வறுத்துக்கிட்டு வீடியோவில் காமிச்சிக்கிட்டு செம்ம டயர்டு. காலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தடவை நான் குடிச்சிட்டேன் டீ காஃபியே. இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. எனக்கு ஒன்ஸ் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு மொத்தமாக உட்கார்றதுக்கு தான் நான் பார்ப்பேன். இப்போ வந்து நான் காஞ்ச மிளகாவும் தனியாவும் கொள்ளு பொடிக்கு ஜாரில் சேர்த்துருக்கேன். இருக்கிற டயர்டில் காமிக்கிறதுக்கு முன்னாடியே மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ இதை அரைச்சிக்கிறேன்.
நல்லா கொர கொரப்பாக காஞ்ச மிளகாயும் தனியும் மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பூண்டு, உப்பு, பெருங்காயம். இப்போ இது அரை கிலோன்றதுனால கொள்ளு மாத்திரம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு வாட்டி ஒரு அரை அரைச்சிட்டு மறுபடியும் இந்த அரைச்சதை கொட்டிட்டு கொள்ளு ஒரு வாட்டி அரைச்சி மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சிக்கிறேன். செம்ம வாசனை, செம்ம கலரு. கொர கொரப்பாக கொள்ளியும் அரைச்சி பாதி அரைச்சதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையுமே ஒரு கலர் கலரி இன்னும் ஒரு வாட்டி மிக்சியில் போட்டுருச்சுன்னா கரெக்டாக செட் ஆகிடும். பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ கொள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. காலையிலேருந்து இந்த மிக்சி பயங்கரமாக உழைச்சிருச்சு, அதுக்கு ரெஸ்ட்டு கொடுப்போம். இப்போ இதை கலரிட்டு ஆற விட்டு ஹாஃப் கேஜி பேக் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிடுறேன். இந்த கொள்ளு பொடி பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி பசங்க எல்லாருக்கும் ஃபேவரெட்டு. சூப்பராக இருக்குது. இப்போ ஆறட்டும். இது பேப்பரில் போடணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் அப்படியே இது ஆறட்டும். நான் இன்னொரு ரவுண்டு டீ சாப்பிட்டு வந்துடுறேன். பேக் பண்ணிக்கலாம். இப்போ கொள்ளு பொடி நல்லா ஆறிடுச்சு. ஹாஃப் கேஜி இதை பேக் பண்ணிக்கிறேன். ஹாஃப் கேஜி போட்டாச்சு. இப்போ ஸ்டிக்கரை ஒட்டிடுறேன்.
இப்போ முடிஞ்ச வரையும் நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெண்டரை கிலோ கருவேப்பிலை பொடி, ரெண்டரை கிலோ முருங்கைக்கீரை பொடி, அரை கிலோ கொள்ளு பொடி, இது எல்லாமே நம்மளுக்கு ஜனனி யூகேக்கு நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் இதை செஞ்சு பேக் பண்ணி முடிச்சிட்டேன். ஈவினிங் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால முடிஞ்சால் ஒரே வீடியோவாக போடுறேன், இல்லைன்னா ரெண்டு பார்ட்டாக போடுறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஹோம்மேடு, பக்கா ஹோம்மேட் நான் ரெடி பண்ணது எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா என்னுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா குடும்ப தலைவின்ற எஃபியில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா சாந்தி மாயன்ற என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.